எப்போவுமே புடலங்காய் செஞ்சுட்டு புடலங்காய்க்குள்ளே இருக்க விதையை நம்ம தூக்கி எறிஞ்சிருவோம். அந்த விதையை வச்சு ஈஸியாக எப்படி சட்னி ஆட்டலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் எடுத்து வச்சு அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் காஞ்சதும் ஒரு 30 சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்திக்கிறேன். 4 பல் பூண்டு அதையும் உள்ளே சேர்த்திக்கிறேன். நான் காரத்துக்கு இன்றைக்கி 5 வரமிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 6 இல்லை 7 மிளகா கூட எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி பழத்தை 2ஆக நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 3 நிமிஷம் வதக்கி விட்டுட்டே இருந்தோன்னா பொன்னிறமாகி வந்துடும். இப்போ இதை ஓரமாக எடுத்து ஆற விடுங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துட்டு பொடலங்காய் விதையை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கோங்க. புடலங்காய் விதையை கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. புடலங்காய் விதையில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்டி வரும். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் சுண்டி வரும். இதை ஒரு மறுபடியும் 2 நிமிஷம் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகி வரும். இப்போ இந்த புடலங்காய் விதையை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ முதல்ல வணக்கி வச்சதோட புடலங்காய் விதையை சேர்த்து கொஞ்சமாக புளி போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்டான புடலங்காய் விதை சட்னி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.